அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களை வணங்கி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மாபெரும் சர்க்கார் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அமைய இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகிறோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து மிகப்பெரிய ஏமாற்று வேலைகள் தமிழகத்தின் முன்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு நாடகங்கள், அவர்கள்ட்ட குறிப்பாக ஒரு நாடகம் தொடர்ந்து நடத்திட்டு இருப்பாங்க ஆண்டாண்டுக்கு. ஏதோ தமிழ் வந்து தமிழ் மொழி அவர்களால் தான் காப்பாற்றப்பட்டது போலவும், தமிழ் மொழி அவர்களால் தான் உயிர்ப்பித்து இருப்பதைப் போலவும், தமிழ் மொழி அவர்களால் தான் வாழ்ந்து கொண்டிருப்பதைப் போலவும் ஒரு நாடகம். இன்னொன்று, அறிஞர் அண்ணா தமிழ்ச்சங்கம் என்கின்ற பெயரில் பள்ளி கல்லூரிகளை வலை வீசி அவர்களுக்கு போட்டிகளை வைத்து பரிசு கொடுக்கிற ஒரு நாடகம். பெரியாரை தன்பக்கமாக எடுத்துக்கொண்டு அவருடைய சுயமரியாதை என்கின்ற சிந்தனையை இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியிலும் தமிழகத்தில் உள்ள இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் பரப்புவதை போன்ற ஒரு நாடகம். இது எல்லாம் எங்கே நடத்தாங்கன்னா, பல்கலைக்கழகம், தனியார் பல்கலைக்கழகம், அரசு பல்கலைக்கழகம் ஆட்சியில் இருந்தால், ஆட்சியில் இல்லைன்னா தனியார் பல்கலைக்கழகம், தனியார் பள்ளிகள், ஆட்சியில் இருக்கிற போது அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள். அதே மாதிரி திருக்குறள் கழகத்தை எடுத்துக்கிறது, தமிழ் கழகத்தை எடுத்துக்கிறது, இந்த பொய் வேஷத்தை ஃபுல்லாக செய்கிறது. ஆனால் திமுகவில் இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் தமிழ் சுத்தமாக எழுத தெரியாது, சுத்தமாக பேச தெரியாது, சரியாக எழுத தெரியாது, சரியாக பேச தெரியாது. உண்மையிலேயே தமிழ் பள்ளிகளை ஆதரிக்கிறது கிடையாது. தமிழ் பள்ளிகள் எங்கும் புதிதாக துவங்குறது கிடையாது. எங்கு பார்த்தாலும் இந்தி பள்ளிகள், எங்கு பார்த்தாலும் ஆங்கில பள்ளிகள், எல்லோரும் ஆங்கிலத்தில் தான். இன்றைக்கி ரிசல்ட்டே ஆங்கிலத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு தான் அதிக ரிசல்ட் வருது. ஒட்டுமொத்தமாக போட்டித் தேர்வுகளில் தமிழகத்தில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் தமிழ் வழியில் படித்தவன் அதிகமாக தேர்வாக மாட்டேங்கிறான், ஆங்கிலத்தில் படிக்கிறவன் தான் அதிகமாக தேர்வாகிறான். இதெல்லாம் விட்டுட்டு ஆனால் அண்ணாவையும் பெரியாரையும் திருக்குறளையும் தமிழையும் ஏதோ இவர்கள் தான் தூக்கி நிறுத்துவதைப் போல நாடகத்தை திமுக பொய்யான நாடகத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் விதைத்து இவர்கள் அண்ணாவை போல வாழ்ந்தார்கள் என்பதைப் போலவும் பெரியாரை போல வாழ்ந்தார்கள் என்பதைப் போலவும் ஒரு நாடகத்தை, பிம்பத்தை மாணவர்கள் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்துகிற ஒரு பொய்யான இயக்கம் தான் திமுக. இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறதில்லை. ஏன்னா அவர்கள் உண்மையிலேயே அண்ணாவை போன்று அண்ணாவினுடைய திமுக தான் அண்ணா திமுக அப்படின்னு எம்ஜிஆர் வச்சார். அண்ணாவுடைய திமுகங்கிறத எம்ஜிஆர் வச்சதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கரெக்ட் கடைசி வரையில் கொண்டு வந்தாங்க. அப்போ இயக்கத்தை காப்பாற்றக்கூடிய புரட்சி தமிழராக இன்றைக்கு எடப்பாடியார் நிற்கிறார். ஆனால் இந்த பொய் வேஷமும் நாடகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை. ஏனென்றால் ஏழை எளிய மக்கள் மனதில் என்றென்றைக்கும் நீங்காது நிலைத்திருக்கிற இயக்கம் என்றால் அஇஅதிமுக தான். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதைப் போல எனக்கு பின்னாலும் நூறாண்டு காலம் இந்த இயக்கம் நீடூழி இருக்கும், ஆளும் என்று சொன்னார். அது நடக்க போகுது. ஆனால் திமுகவோட வேஷம் என்னன்னா எல்லா இடத்துலையும் போய் அண்ணாவை தூக்கி நிறுத்துறாங்க. ஆனால் அண்ணா எப்படி இருந்தார்?
முதலமைச்சரான பிறகு தன் வீட்டிற்கு அரசினுடைய வாகனம், அரசு தரப்பில் பர்னிச்சர் பொருள்லாம் வந்ததெல்லாம் தூக்கி வேண்டாம்னு சொன்னார். அப்படி சொல்லுவாரா கலைஞர்? அப்படி சொன்னாரா கருணாநிதி அவர்கள்? அப்படி சொன்னாரா ஸ்டாலின் அவர்கள்? அப்படி சொன்னாரா உதயநிதி? அவர் குடும்பம் நினச்சி பார்க்கவே முடியாது. உலகத்தில் மிக முக்கியமான பணக்காரர்களில் ஒரு குடும்பமாக திமுக குடும்பம் இருக்குது. அவர்கள் அண்ணாவை பேசுவதற்கான தகுதி இல்லை, அவர்களுக்கு பெரியாரை பேசுவதற்கான தகுதி இல்லை, தமிழை பேசுவதற்கான தகுதி இல்லை, திருக்குறளை பேசுவதற்கான தகுதி எல்லாத்துக்கும் முரண்பாடானவர்கள் அவர்கள். ஆனால் மாணவர்கள் மத்தியில் தமிழ் என்றும் திருக்குறள் என்றும் வேஷம் போடுகிறார்கள். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கலைந்துவிடும். அதற்கான அத்துணை ஏற்பாடுகளும் அகில இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, இந்த வேஷம் அஇஅதிமுகவுக்கு தேவையில்லை, அஇஅதிமுக என்றென்றும் மக்கள் மனதில் நிற்கிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.